இதர அலுவலர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து
சொல்லணும்னா, துணை முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்ற உடனே அவர் எந்த துறைக்கு
நன்றி, வணக்கம்.
மாவட்ட விளையாட்டு அலுவலர் அவர்களை முக்கிய பிரமுகர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சால்வை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மதிப்பு ஒன்றாவது மண்டல குழு தலைவர் அவர்களுக்கு சால்வை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதில் முதற்கட்டமாக ட்ரக் ஃப்ரீ ஆப்
நன்றி. ஒன்றாவது மண்டல குழு தலைவர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்போடு
உள்ள ஆன்டி ட்ரக் கிளப்புக்கும் சரி, மாணவ செல்வங்களுக்கும் சரி, மாணவியருக்கும் சரி, ஆசிரிய பெருமக்கள் மத்தியில நாங்க பிரபலப்படுத்தி இருக்கிறோம். எங்கேயாவது உங்க பள்ளி கல்லூரி பக்கத்துல கடைகள்ல போதை பொருட்கள் இல்ல உங்க பள்ளி கல்லூரி வளாகத்திற்குள் போதை பொருட்கள் நடமாட்டம் இருப்பின் அது குறித்த ஒரு ஒரு குற்றச்சாட்டை நீங்க வந்து செய்தியை எங்களுக்கு தெரிவிப்பதற்கு இந்த ஆப்பிலே தெரிவிக்கலாம். இந்த ஆப்பை பத்தி ஒவ்வொரு காலேஜ் கேம்பஸ்லையும் ஸ்கூல் கேம்பஸ்லையும் விளம்பரப்படுத்தி இருக்கிறோம். இதை போல பல்வேறு முன்னெடுப்புகள் ஒவ்வொரு பள்ளி கல்லூரியிலையும் ஆன்டி ட்ரக் கிளப் அப்படின்னு ஒரு கிளப்பை ஏற்படுத்தி அந்த கிளப்ல இந்த மாணவர்களுக்கு தேவையான கவுன்சிலிங் கொடுப்பது, அதை போல பள்ளி கல்லூரி பக்கத்துல இருக்கிற கடைகளை கண்காணிப்பது, இப்படி பல்வேறு முயற்சிகளை மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசினுடைய வழிகாட்டுதல் படி செய்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு முயற்சியாக இன்று இந்த கபடி போட்டிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Thiruvarur boys team.
வாங்க சார், வாங்க சார்.
Twenty-five second over. Twenty-six, twenty-seven, twenty-eight. Five. Flip guy. Flip. Right, Panju.
Number one is out. Point one two. Wait, wait, wait.
அவ்வளோதான், நாங்களும் அப்படிதான்பா. அவ்வளோ போயிட்டாங்க. ஆ பாயிண்ட். ஏப்பா புருஷா சார், புருஷா சார்.
Point Auxilium.
Okay.
இதே நல்லா இருந்துச்சு படம்.
Point.
அதான் ராஜ்.
Time out.